Hi guys, welcome back to Mr. Voice Over. இன்றைக்கி நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் 7 தான் பார்க்க போகிறோம். ஸோ போன எபிசோட எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட எல்லாமே சொல்லியிருக்கிற மாதிரி முடிச்சிருப்பாங்க இல்லையா? ஆனால் நம்ம ஹீரோயின் அதெல்லாம் கேட்டுட்டு சிரிச்சுக்கிட்டு, என்ன நீ ஏதோ ஏதோ காமெடிலாம் பண்ணிட்டு இருக்கிற, இதெல்லாம் சொன்னால் நான் நம்பிடணுமா அப்படின்னதும் உடனே நம்ம ஹீரோ சரி ஓகே அப்படின்னா எதுக்கு நீ அந்த டெம்பிளுக்கு போன, என்னை பற்றி என்ன விசாரிக்க போன அப்படின்னதும், அதுவா அது நிறைய வியர்டான திங்ஸ் நடந்துச்சுல்ல, அதனால தான் சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக போனேன், அதனால அதெல்லாம் நீ பண்ணேன்னு அர்த்தமா, இப்போ கூட லைட்டு பிளிங்க் ஆனதுக்கு நீ தான் காரணம்னு சொல்றல, மறுபடியும் அந்த மாதிரி பண்ணி காட்டு, நான் வேணா ஒத்துக்கிறேன் அப்படி இப்படின்னு நம்ம ஹீரோயின் கிண்டல் அடிச்சு பேசுறாங்க. உடனே நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, எல்லாத்துக்குமே பைக் ஓட்டுறதுனா தெரியும், ஆனா உனக்கு இப்பதான் தெரியும், இப்பதான் நீ கத்துக்கிட்ட, அதுவும் சீக்கிரட்டா தான், ஏன்னா உன்னுடைய கடைசி மெமரி உன்னுடைய அப்பாவுடையது அது மட்டும் தான், உனக்கு 7 வயசு இருக்கும்போது உன்னுடைய அப்பா கூட பைக் ரைடு போயிருக்கிற அப்படின்னும் போது ஹீரோயின் ஷாக் ஆகிக்கிட்டு அதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கும்போது மறுபடியும் நம்ம ஹீரோ ஹீரோயினை பத்தி தெரிஞ்சதெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி உன்னுடைய ஃப்ரெண்டுக்கு நீ 5 மில்லியன் ஒன் வந்து கடனா கொடுத்துருக்கிற, ஆனா அதை வந்து நீ திருப்பி இது வரைக்கும் கேட்டது கிடையாது, உனக்கும் அடிக்கடி காசு தேவைப்படும், இருந்தாலும் அவகிட்ட கேட்கறதுக்கு கூச்சப்பட்டு டைப் பண்ண மெசேஜும் நீ டெலீட் பண்ணிடுவ, இன்னும் சொல்லப்போனா ஒரு வார்த்தை கூட அவகிட்ட நீ இது வரைக்கும் கேட்கல, இது வரைக்கும் நீ மற்றவங்களை பத்தி தான் கவலைப்பட்டுட்டு இருந்த அப்படி இப்படின்னு ஹீரோயினை பத்தி சொல்லிட்டு இருக்க ஹீரோயினுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆக ஆரம்பிக்குது. என்ன சொல்ற, உனக்கெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னும் போது, எனக்கு தெரியாததுன்னு எதுவுமே கிடையாது, ஏன்னா நான் சின்ன வயசுல இருந்து உன் பக்கத்திலே இருந்திருக்கிறேன், வேணா நீ வேணா டெஸ்ட் பண்ணி பாரு, எனக்கு தெரியாத விஷயம் உன்னை பத்தி ஏதாவது என்கிட்ட கேட்டு பாரு பார்ப்போம் அப்படின்னும் போது ஹீரோயினுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. அப்படின்னா இது உண்மைதானா அப்படின்னு பயந்துக்கிட்டே அங்கிருந்து அப்படியே வேகமாக கிளம்பிட்டாங்க. ஸோ அப்படியே கார்ல போகும்போது அதே தான் நினச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இங்க நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அப்படியே வீட்டுக்கு வரான். அங்கே அண்ணன்காரன் ஸ்டாப் பண்ணி, இந்த நேரத்தில் ஹீரோயினை ஏன் மீட் பண்ணிட்டு வர, அப்படி உனக்கு என்னாச்சு, இப்பெல்லாம் நீ வர வர ரொம்பவே சரி கிடையாது, நீ உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் ஹீரோயினை உன்னை பாதுகாக்கிறதுக்காக வச்சிருந்தேன், ஆனால் அதுவே மோசமான நிலைமையில போயிட்டு இருக்குது, இனிமேல் அவன் உன்னை பார்த்துக்க வேண்டாம், நான் அவன்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு கிளம்பும்போது நம்ம ஹீரோக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது. அதனால அப்படியே லைட்டெல்லாம் அப்படியே பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி எரிய ஸோ அண்ணக்காரனே ஷாக் ஆகிட்டான். இருந்தாலும் நம்ம ஹீரோ வந்து எனக்கு மனசு சரியில்லை, நான் அப்புறமா பேசுறேன்ற மாதிரி கிளம்பிட அதே டைம்ல இந்த சைடு நம்ம மிஸ்டர் சிஓக்கு தான் காட்டுறாங்க. அந்த லாயரை கூட்டிட்டு கார்ல வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அந்த ஆக்டரை கார் ஏற்றி போட்டு தள்ளியிருப்பாங்கல்ல, அவனுடைய பாடியை டிஸ்போஸ் பண்ணணுன்ற மாதிரி தான் இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. இங்க இந்த லாயர் வந்து பதற்றத்துல இருக்கிறான். இது மட்டும் வெளியில தெரிஞ்சிடுச்சுன்னா அவ்வளவுதானே, இவனுடைய கதை முடிஞ்சிரும்ல, அதனால என்ன பண்றது, நீ சொல்றபடி நான் செஞ்சுட்டேன், அவனுங்க தூக்கிட்டு வந்துட்டேன், இங்க வச்சு நம்ம ஏதாவது பண்ணா மத்தவங்களுக்கு தெரிஞ்சிடாதுல்ல அப்படி இப்படின்னு பயத்துல பேசிக்கிட்டு, நீ எதுக்கு அந்த இடத்துக்கு வந்த, நீ இந்த ஆக்டர் கூட தானே இருந்த அப்படின்னா நீ தான் அவனை தள்ளி விட்டியா, உண்மையை சொல்லு அப்படி இப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது, இப்போ அது முக்கியம் கிடையாது, இவனுடைய பாடியை நம்ம டிஸ்போஸ் பண்ணணும்ல அப்படின்ற மாதிரி வில்லத்தனமா சிரிச்சு பார்த்துட்டு இருக்கிறாரு. அதே டைம்ல அந்த சைடு நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்ததுமே அதே யோசனையா தான் இருக்கிறா. மாத்திரை எடுத்து போடலான்னு பாக்குறா. இருந்தாலும் அதை டஸ்ட்பின்ல போட்டுட்டு எனக்கு எந்த ஒரு நோயுமே கிடையாது, இதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு கோவத்துல பழசெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. அதாவது சின்ன வயசு ஹீரோயினா இருக்கும்போது பின்னாடி அந்த ஆவி நின்னது, அது போக இப்போ நம்ம ஹீரோ வந்து மயக்கம் போட்டு விழும்போது பின்னாடி ஆவி நின்னது, அப்படி எல்லாம் நினைச்சு பார்த்துட்டு எல்லாமே என்னை வச்சு ப்ளே பண்ணியிருக்காங்க, ஸோ எனக்கு நோயெல்லாம் கிடையாதுன்ற மாதிரி அவளுக்குள்ளே சொல்லிட்டு இருக்கும்போது இந்த சைடு நம்ம ஹீரோ அவனுடைய உடம்பை பார்க்குறான். அவனுடைய உடம்புல ஏதோ ஒரு தழும்பு மாதிரி இருக்குது. ஸோ இது மூலமாக அவன் என்ன சொல்லிக்கிறான்னா, இந்த மாதிரி ஹீரோயினுடைய பர்த்டே 30வது பர்த்டே வர்றதுக்குள்ள நான் என்னுடைய கணக்கை முடிச்சாகணும், இல்லைனா இந்த உடம்பையே நான் இழந்துருவேன் அப்படின்னு கேலண்டர் எடுத்து பார்க்குறான். இன்னும் ஹீரோயினுடைய பிறந்த நாள் வர்றதுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது போல. கட் பண்ணால் இப்போ அடுத்த நாள் ஆகுது. நம்ம அசிஸ்டன்ட் பையனை பார்த்தீங்கன்னா ஹீரோயினை கூப்பிடுறதுக்காக ஹீரோயினுடைய வீட்டுக்கு வந்திருக்கிற இந்த ஃப்ரெண்டு பொண்ணு தான் பேசிட்டு இருக்கிறா. அப்போ அந்த இடத்துக்கு கோவமா வந்த நம்ம ஹீரோயின், என்னால் எங்கேயும் வர முடியாது, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் என்னுடைய அப்பாவுடைய சமாதிக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல உடனே இந்த அசிஸ்டன்ட் பையன், நான் சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க, ஹீரோ என்ன தெரியுமா சொன்னா, அப்பாவுடைய சமாதிக்கு போறேன்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்த ட்ரை பண்ணுவா, அந்த மாதிரி மட்டும் பண்ண சொல்லாத அப்படி இப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் என்னென்னலாம் நினைப்பாலோ அதெல்லாம் நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சிருக்குது. ஸோ இதனால கோவமான ஹீரோயின் ஹீரோ பார்க்கறதுக்காக கார்ல ஏறி வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது அவ கோவமா இருக்கிறத பார்த்த நம்ம அசிஸ்டன்ட் பையன் வந்து, நான் வேணா ஏதாவது மியூசிக் ப்ளே பண்ணணுமா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயின் அவனை பார்த்து, நீ என்கிட்ட ஒரு வாட்டி சொன்னல ஹீரோக்கு யாரையோ பிடிச்சிருக்குன்ற மாதிரி, அது யாரை பத்தி சொன்னா உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்கும்போது அவன் தயக்கத்திலேயே, அதுவா, அது வந்து பார்க்கறதுக்கு உங்களே மாதிரியே இருப்பாங்கன்ற மாதிரி நினைக்கிறேன்ற மாதிரி சொல்ல வரும்போது ஹன்ரீட்டாவை பத்தி என்னை பேசுறேன்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்றாங்க. ஸோ ஹன்ரீட்டானா ஹீரோயினுடைய அந்த கடந்த காலத்தோடைய பேரு. அதே தான் அதே தான் அப்படின்னு இந்த அசிஸ்டன்ட் பையன் சொல்ல, அப்படின்னா உனக்கும் முன்னாடியே தெரியுமா இதை பத்தி, ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னதும், அதுவா இதை சொன்னா நீங்க நம்பி இருப்பீங்களா, ஃபர்ஸ்ட் என்ன பைத்தியக்காரன் நினைச்சிருக்க மாட்டீங்களா, அதனால தான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்ல ஹீரோயினுக்கு சமக்கம் வந்துருது. எல்லாருமே என்ன வச்சு விளையாடிட்டு இருந்திருக்கிறாங்க அப்படின்னு பயங்கர கோவத்துல பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போறா. ஸோ ஒரு சீக்கிரட்டான ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஹீரோ அங்க தனியா நிக்கிறான். ஸோ ஹீரோவை பாக்குறதுக்காக நம்ம ஹீரோயின் வர, எதுக்கு இந்த இடத்துல வச்சு மீட் பண்ணணும்னு சொன்னேன், நம்ம சியோல்லையே மீட் பண்ணிருக்கலாமே அப்படின்னும் போது நான் உன்கிட்ட ஒன்று காமிக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிறைய லில்லிஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் காமிச்சு, ஸோ இதெல்லாம் உன்னுடைய ட்ரீம்ல வர்ற பூக்கள் தான், உனக்கு கொஞ்சம் ஃபெமிலியராக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்தேன், பேசணுன்றதுக்காகன்ற மாதிரி சொல்லும்போது, அப்படின்னா நான் இவ்வளோ நாள் கனவு கண்டது உண்மைக்குமே அது கனவு கிடையாது, கடந்த காலத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவமா அப்படின்னும் போது நம்ம ஹீரோ அதை தான் சொல்கிறான். 18 வாட்டி மறுபிறவி எடுத்த யாருக்குமே என்ன ஞாபகம் இல்லை உன்னை தவிர அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பக்கத்தில் வரும்போது ஹீரோயின் அப்படியே நகர்ந்து போகிறாங்க பயத்தில். நான் கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு இடத்துல போய் நின்று யோசிச்சுட்டு இருக்கும்போது மறுபடியும் நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வரான். இந்த மாதிரி சடனாக நான் என்னை பற்றி ரிவீல் பண்ணது உனக்கு ஷாக்கிங்காக தான் இருக்கும், ஆனால் எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும், உன்னால் மட்டும்தான் என்னுடைய சாபத்தை ஸ்டாப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல வரும்போதே நம்ம ஹீரோயின் வந்து இங்கே கோவத்தில் கத்த ஆரம்பிக்கிறாங்க. எல்லாமே உன்னால தானா, இத்தனை வருஷமா நான் கஷ்டப்பட்டது எல்லாமே உன்னால தானா அப்படின்னும் போது நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி உன்னுடைய கனவுல தான் இதுக்கு ஆன்சர் கிடைக்கும், நீ அதை ஃபுல்லுமே பார்க்கணும் அப்படின்னும் போது நம்ம ஹீரோயின் பயங்கர கோவத்தில் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, உனக்கு இது பண்ணுன்றதுக்காக நான் என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத ஒன்று மறுபடியும் பண்ணணுமா, நீ என்ன என்ன நினைச்ச, நான் ஒன்றும் நீ நினைக்கிற மாதிரி ஹண்ட்ரட்லாம் கிடையாது சரியா, நான் யங்வா, அது போக நீயும் தப்பாக நினச்சிக்கிட்ட, நீயும் ஜுன்வோ கிடையாது, ஜுன்வோ உடம்ப கடன் வாங்கியிருக்கிற ஒரு ஆவி, அடுத்தவங்களுடைய ஃபீலிங்ஸ் எல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? அது போக நான் ஒரு அட்வைஸ் சொல்கிறேன் கேட்டுக்கோ, 1500 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, ஸோ அதுலேருந்து நீ மூவ் ஆன் ஆகு, எல்லாருக்கும் அவங்க நினைக்கிறதெல்லாம் கிடைக்குமான்னு கிடையாது, இனிமேலாவது என்ன நிம்மதியாக வாழ விடு, என்னை மீட் பண்ண இனிமேல் வராத அப்படின்னு பொசுக்கு பொசுக்குன்னு பேசிட்டு நம்ம ஹீரோயின் அங்கேருந்து நடந்து போக நம்ம ஹீரோ அவளே பார்த்துட்டு பின்னாடி மட்டும் திரும்பி பார்த்துடாம போ அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அந்த டைம்ல அந்த கடந்த காலத்து வாழ்க்கையை தான் காட்டுறாங்க. அதாவது நம்ம ஹீரோ ஹீரோயினா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருப்பான் இல்லையா, சேஃபாக கூட்டிட்டு வந்து அவளுடைய சுவாடையை அவன் கிட்ட கொடுத்துட்டு இங்கிருந்து திரும்பி பார்க்காம அப்படியே உன்னுடைய நாட்டுக்கு ஓடி போயிடு, இங்க வர்றவங்கள நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம ஹீரோயினும் அப்படியே அங்கிருந்து போவாங்க. அந்த டைம்ல ஒரு அம்பு வந்து மரத்துலயா சொருகுமா, என்னன்னு பார்த்தா இந்த ஹீரோடைய அப்பாவுடைய ஆட்கள்லாம் வந்துடுறாங்க. ஸோ அவங்க அந்த இடத்துக்கு வந்துட்டு ஹீரோ ஹீரோயினை பார்த்து நிக்காம இங்கிருந்து போயிடு அப்படின்னு ஹீரோயினும் போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த அப்பாவுடைய ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா ஹீரோயின் அட்டாக் பண்ண வரும்போது நம்ம ஹீரோ சும்மா இருப்பானா, அந்த ஸ்வாடை எடுத்து எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமா அட்டாக் பண்றான், எல்லாத்தையுமே போட்டு தள்ளிட்டான் கிட்டத்தட்ட. கடைசியா நம்ம ஹீரோயின் பார்க்கும்போது ஒருத்தர் அம்பை வச்சு ஹீரோயினை ஏம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதை கடைசி செகண்ட்ல பார்த்த நம்ம ஹீரோ ஹீரோயின் மேல அம்பு பாஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக வேகமா வந்து அந்த அம்பை வாங்கி அப்படியே ஹீரோயின் மேல விழுந்துடுறான். ஹீரோயினும் லார்ட் அப்படின்ற மாதிரி சாக்கிங்களை பாக்குறா. அப்படியே சீனும் கட் ஆகுது. இப்போ அடுத்த சீன்ல நம்ம ஹீரோவை படுக்க வச்சிருக்கிறாங்க. பக்கத்துல தான் அந்த அப்பாவும் இருக்கிறாரு. நம்ம ஹீரோ கண்முழிச்சதுமே அவரை பார்த்து அந்த பொண்ணு எங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நீ நம்மளுடைய சர்வன் நிறைய பேரை கொலை பண்ணியிருக்கிற, அதுவும் அந்த வேலைக்காரிக்காகவா, அதனால நான் அவளை கொன்னுட்டேன் அப்படின்னதும் நம்ம ஹீரோ பயங்கர கோவப்படுறான். எந்திரிச்சு வந்து இது மட்டும் உண்மையா இருக்கக்கூடாது, உண்மைக்குமே நீங்க அவளை கொல்லல தானே அப்படின்னு கேட்கும்போது இல்ல இது எல்லாமே உனக்காக தான் நான் பண்ணேன், ஏன்னா அவ வந்து துரோகியோடைய பொண்ணு, எப்போ வேணாலுமே அவ உன்னை போட்டு தள்ளுவா, அதனால தான் அதுக்கு முன்னாடி நான் அவளை போட்டு தள்ளிட்டேன் அப்படின்னும் போது ஹீரோக்கு வந்து பயங்கர கோவம் வந்துருது. இங்க பாருங்க, சின்ன வயசுல இருந்து நான் நீங்க பண்ணதை மட்டும்தான் செஞ்சிட்டு இருந்தேன், என்னுடைய வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் இல்லாம இருந்துச்சு, இனிமேல் நான் அப்படி இருக்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கிருந்து அப்படியே கிளம்பலான்னு போகும்போது இந்த அப்பா வந்து அந்த கதவை திறந்து காமிங்க அப்படின்னு சொல்ல ஒருத்தர் கதவை திறக்கிறாரு. பார்த்தா அந்த இடத்துல நம்ம ஹீரோயினை கட்டி போட்டு உட்கார வச்சிருக்காங்க. அப்ப அந்த இடத்துக்கு இன்னொரு லேடியவும் இழுத்துட்டு வராங்க. ஸோ இவங்க இந்த பக்கத்து நாட்டில் இருந்தவங்க போல ஹீரோயினை பத்தி அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இழுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட இந்த அப்பா வந்து இது யாருன்ற மாதிரி கேட்கும்போது அந்த லேடியும் இதுதான் எங்க நாட்டு தளபதியோடைய பொண்ணு ஹன்ரீட்டா அப்படின்ற மாதிரி உண்மையை சொல்லிட்டேன். உடனே இந்த அப்பாவும் இப்போ வந்து அங்க இருந்த ஸ்வாட் எடுத்து ஹீரோ கிட்ட வந்து இப்போ தெரிஞ்சிடுச்சா இவன் தளபதியோடைய பொண்ணுன்றது, ஸோ துரோகியோடைய பொண்ணு, இவளை உன்னுடைய கையாலேயே கொலை பண்ணிடு, இல்லைன்னா என்ன ஆகணும் உனக்கே தெரியும்ல அப்படின்னதும் நம்ம ஹீரோ வந்து அமைதியாவே இருக்கிறான். உடனே இவர் என்ன பண்ணிடுறாருன்னா அங்க இருந்து அடியாள் ரெண்டு பேரையும் கொலை பண்ணிட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓட போன அந்த லேடியையும் கத்தியால குத்தி கொலை பண்ணிடுறாரு. கொலை பண்ணிட்டு சரி ஓகே நான் எல்லாத்தையுமே கொலை பண்ணிட்டேன், இவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஹன்ரீட்டா தளபதியோடைய பொண்ணு துரோகியோடைய பொண்ணுன்றது தெரியும், ஸோ என்னுடைய நாய் வந்து என்னுடைய பேச்சை கேட்காம மனுஷ மாதிரியே என்கிட்டயே சேலஞ்ச் பண்ணா நான் என்ன பண்ணணும், அந்த நாயோடைய டாலரை டைட்டா கட்டி அதை என்கிட்ட அடிமையாக்கணும், அதே மாதிரி தான் இப்போ நடக்குது. ஸோ உனக்கு நான் இப்போ ஒரு கடைசி சான்ஸ் தரேன், இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கணும், அப்பதான் இவளை நான் பணைய கைதி மாதிரி என் பக்கத்துல வச்சு உன்னை என் பேச்சுக்கு நான் அடிப்பணிய வைக்க முடியும், ஏன்னா உன்னை மாதிரி ஒருத்தன் என் பக்கம் எப்போதுமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இது மட்டும் தான் இந்த பொண்ணை காப்பாத்துற ஒரே ஒரு வழி. ஸோ என்ன முடிவு எடுக்க போற, இந்த பொண்ணை உன்னுடைய ஒய்ஃபா மாத்திக்க போறியா, இல்லைனா நீயே முடிவு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பிட அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ வெளியில நின்று அந்த ரத்தக்கரையை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வேலைக்காரன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நான் ஹீரோயினுக்கு சூப்லாம் செஞ்சு வச்சுட்டேன், ஆனா அவங்க சாப்பிடவே இல்லை அப்படின்னதும் சரி ஓகே நான் போய் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து உள்ள வந்து பேச வரா. ஹீரோயினை பார்த்தீங்கன்னா இன்னுமே அந்த அதிர்ச்சியில தான் இருக்கிறாங்க, எந்த சாப்பாடுலையுமே வாய் வைக்கல. உடனே நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, நான் நினைச்சதை விட இது வந்து தலைகீழா மாறிடுச்சு, ஆனா நம்ம சர்வே பண்ணணும்னா இந்த மாதிரி பண்ணி தான் ஆகணும், அப்போ தானே நீ என்ன பழி வாங்க முடியும், என்ன கொலை பண்ண முடியும், ஸோ நீ உயிரோட இருக்கணும், அதுக்காகயாவது நீ சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம ஹீரோயினுக்கு வந்து கஷ்டமா இருக்கும்ல. ஸோ அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நீங்க சொல்றதை பண்ணணும், நீங்க நினைக்கிற மாதிரி நடந்துக்கணும், உங்க அப்பாவுக்கு நீ ஒரு அடிமையா இருப்ப, அவர் என்ன யூஸ் பண்ணி நினைச்சதெல்லாம் சாதிச்சுப்பாரு, நான் இங்க வந்த காரணம் வேற, ஆனா இப்ப நடக்கிறது வேற அப்படி இப்படின்னு எமோஷனலா பேசும்போது, இங்க பாரு உனக்கு ஒரே காரணம் தான், உனக்கு என்ன எப்படியாவது கொலை பண்ணணும், எனக்கும் ஒரே காரணம் தான் உன் கையால சாகணுன்றது, ஏன்னா நான் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காவது சாகணும் நான் செஞ்ச பாவத்துக்கு, ஸோ உன்னுடைய ஆசையும் நிறைவேறணும்னா நீ கொஞ்சமாவது சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கிருந்து எந்திரிச்சு போயிட இங்க நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது கனவு கண்டுட்டு இருந்திருப்பாங்க. இந்த அசிஸ்டன்ட் பையன் தான் எழுப்புறான், தங்கச்சி நீங்க ரொம்ப நேரம் தூங்கிட்டீங்க அப்படின்னு கார்ல இருந்து எந்திரிக்கும் போது இவ்வளவு தூரம் என்ன கார்ல கொண்டு வந்து விட்டதுக்கு தேங்க்யூன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்து இறங்க போறாங்க. அப்புறம் ஒரு நிமிஷம் என்னன்னா, நீங்க அந்த பேய்க்கு என்ன பதில் சொல்ல போறீங்க, பேசாம அது சொல்றதெல்லாம் பண்ணுங்களேன் அப்படின்னும் போது நம்ம ஹீரோயின் கோவத்துல அப்படியே இறங்கி உள்ள போயிட்டாங்க. அதே டைம்ல இந்த சைடு இந்த அண்ணன்காரனை காமிச்சா அண்ணன்காரன் லாயர்கிட்ட பேசிட்டு இருக்கிறான். பார்த்தா மிஸ்டர் சியோக்கு லாயர் வந்து கூப்பிட்டு வந்திருப்பாரு. இவ்வளவு சீக்கிரம் நீங்க இவரை கண்டுபிடிப்பீங்கன்றது எனக்கு தெரியல, சரி நீங்க வெளியில போங்க நான் பேசணும்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கொஸ்டின்லாம் கேட்க வரேன். ஆனா இந்த மிஸ்டர் சியோக்க பாத்தீங்கன்னா, உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ஆனா நான் இங்க வந்திருக்கிறதுக்கான காரணத்தை நான் சொல்லிடுறேன், அதுக்கு முன்னாடி உங்களுடைய கொஸ்டினுக்கும் பதில் சொல்லிடுறேன். உங்களுடைய கொஸ்டின் என்னது, நான் உங்க தம்பியை கொலை பண்ண ட்ரை பண்றேனான்றது தானே, ஸோ நான் எதுக்கு ட்ரை பண்ணணும், ஆனா அது உங்க தம்பியே கிடையாது, உங்க தம்பி இறந்ததுக்கு அப்புறம் உயிர் வந்துச்சு, ஆனா அவன் உங்க தம்பி மாதிரி பிஹேவ் பண்ணிருக்க மாட்டானே, இது எல்லாமே நீங்க அந்த ஆபத்தோடைய அதிர்ச்சின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, ஆனா அதுதான் கிடையாது, உங்க தம்பி கிட்ட நான் சொல்ற மாதிரி கேட்டு பாருங்க, உங்களுக்கும் உங்க தம்பிக்கும் தெரிஞ்ச விஷயத்த மட்டும் கேட்டு பாருங்க, அதுல அவன் கரெக்டா சொல்றானா தப்பா சொல்றானான்றதை பார்த்துட்டு அடுத்த முடிவு எடுங்க, அடுத்தது நீங்களே என்ன தேடி வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியில வந்துடுறான். வெளியில அந்த லாயர் வந்து அப்படியே பயத்துல நின்னுட்டு இருக்கிறாரு. நீங்க சொன்னீங்கன்னு நான் அரேஞ்ச் பண்ணா, ஆனா நீங்க இவ்வளவு சீக்கிரமா வெளியில வந்துட்டீங்க, எல்லாம் பேசி முடிச்சிட்டீங்களா அப்படின்னு பயத்துல கேட்டுக்கிட்டே இன்னொன்னு கேட்கிறாரு. நீங்க தானே அந்த ஆக்டரையும் கொலை பண்ணீங்க அப்படின்னும் போது இவர் அப்படியே சிரிச்சுக்கிட்டே, நீங்க ரொம்பவே பயந்து போயிருக்கீங்க, நீங்க தான் அந்த ஆக்டரை கொலை பண்ணிருக்கீங்க, ஆனா கவலைப்படாதீங்க, நான் கொலை பண்ண போறது ஃபர்ஸ்ட் இந்த அண்ணன்காரனையா இல்லைன்னா அந்த தம்பிக்காரனையான்றது தான் அப்படின்னு வில்லத்தனமா சிரிக்கிறான். கட் பண்ண இந்த சைடு கடந்த காலத்தை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்து அவனுடைய அப்பா கூட உட்கார்ந்து இருக்கும்போது அந்த இடத்துக்கு சர்வெண்ட் வராங்க. வந்து இந்த மாதிரி பக்கத்துல ஒரு சின்ன சண்டை, ஸோ ஹீரோக்கு வர அடிபட்டிருக்குல்ல, ஸோ நாங்களே போய் அந்த சண்டையை பார்த்துப்போம் அப்படின்னதும் உடனே இந்த அப்பாக்காரர், அதெல்லாம் முடியாது, சின்ன சண்டையோ பெரிய சண்டையோ அங்கே ஹீரோ இருந்தே ஆகணும், ஹீரோ போய் முடிச்சு விட்டுரு அப்படின்னதும் ஹீரோக்கு ஆல்ரெடி முடியாது, இருந்தாலும் அவனால் இந்த பேச்சையும் தட்ட முடியாதுன்றதுக்காக எந்திரிக்க முடியாமல் எந்திரிக்கிறான். இதை வந்து நம்ம ஹீரோயினும் பார்க்குறாங்க. பார்த்து அவளுக்குள்ள ஏதோ ஒரு ஃபீலிங்லாம் வருது. நேராக நம்ம ஹீரோ நிற்கிறதையும் பார்த்துட்டு நான் திரும்பி வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புறான். இதை அந்த அப்பாவும் நோட் பண்ணி வச்சுக்கிறாரு. ஸோ கட் பண்ணா இந்த சைடு வெளியில பார்த்தீங்கன்னா அந்த வேலைக்கார பொண்ணுங்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்கன்னா துணி காய போட்டுட்டு இருக்கும்போது அப்படியே காசிப்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா, ஹீரோ மறுபடியும் ஒரு சின்ன போருக்கு போயிருக்கான் போல, அவனுக்கு அவ்வளோ காயம் ஏற்பட்டிருக்குது, இருந்தாலும் அவனை அனுப்பியிருக்காங்க. ஸோ அவன் கண்டிப்பாக பொழைக்க மாட்டான், செத்து போயிடுவான். அது போக நம்ம கூட வேலை பார்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இன்னும் சொல்ல போனா அந்த வேலைக்கார பொண்ணு ஹீரோ மயக்கி கூட்டிட்டு இழுத்து ஓட போனாலாம் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க இதெல்லாம் கேட்டுடுறாங்க நம்ம ஹீரோயின். அப்படியே பக்கத்துல வந்து ஹீரோவுக்கு எதுவுமே ஆகாது, அவன் கண்டிப்பா திரும்பி வருவான் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லிட்டு நேராக ஹீரோடைய ரூமுக்கு போறாங்க. அங்கே ஹீரோடைய ட்ரெஸ் எல்லாம் பார்த்து ரொம்பவே எமோஷனலாக ஃபீல் பண்றாங்க. அதுல கொஞ்சம் ரத்தக்கரெல்லாம் இருக்கும். ஸோ என்ன ரத்தக்காரனா நம்ம ஹீரோயினை காப்பாத்துறதுக்காக அந்த அம்பு வாங்கியிருப்பான் இல்லையா, ஸோ அதெல்லாம் நினைச்சு பார்த்து எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்றீங்க எனக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ரொம்பவே ஃபீல் பண்ணி அதுலேயே அப்படியே படுத்துட நம்ம ஹீரோ அதே மாதிரி வரான். ரொம்பவே அடிபட்டிருக்குது. மெல்ல நடந்து ரூமுக்குள்ள வந்தா நம்ம ஹீரோயின் வந்து இப்படி தூங்கிட்டு இருப்பாங்க. அதுவும் ஹீரோடைய ட்ரெஸ்ஸை கையில வச்சுக்கிட்டு. ஸோ இதெல்லாம் நம்ம ஹீரோ பார்க்குறான். பார்த்துட்டு கொஞ்சம் எமோஷனலாக ஃபீல் ஆகி நீ ஏன் இங்கே இருக்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்க நம்ம ஹீரோயின் வந்து கண்முழிச்சிடுறாங்க. நீங்க வந்துட்டீங்களா, எப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது ஹீரோ ஒழுங்காவே பதில் சொல்லல. அவனுக்கு உடம்பு வேற சரியில்லை இல்லையா, அதனால அவனுடைய ஸ்வாட் அங்கே வச்சுட்டு நீ வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை கழுத்த ட்ரை பண்றான். அவனால முடியல, பயங்கரமா அடிபட்டுருங்க போல. உடனே நம்ம ஹீரோயின் வந்து ஹெல்ப் பண்றாங்க. என்ன பண்ற நீ அப்படின்னதும் இல்ல உங்க கையை எப்படி சுடுது அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய கையை எடுத்து நெத்தியில வைக்கிறா. உங்க உடம்பு ரொம்பவே சுடுது அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய கையையும் எடுத்து நெத்தியில வச்சுக்கிறா. ஸோ இந்த சீன் தான் ஸ்டார்டிங்ல வந்திருக்கும். உங்களுக்கு ரொம்பவே காய்ச்சல் இருக்குது அப்படின்னும் போது ஹீரோ உடனே ஹீரோயினுடைய கையை தட்டி விட்டு என் மேல கவலை இருக்கிற மாதிரிலாம் நீ பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அப்படியே வெளியில பத்திடுறான். வெளியில பார்த்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு வீட்டுக்குள்ள போகும்போது ஹீரோயினும் அப்படியே வெளியில ஃபீல் பண்ணிட்டே போறாங்க. அந்த டைம்ல யாரோ விழுற மாதிரியான சத்தம் கேக்குது. ஐயோன்னு சொல்லிட்டு வேகமா ஓடி வந்து பார்த்தா ஹீரோ தான் மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்கிறான். அப்புறம் என்ன டாக்டரை வர வைக்கிறாங்க. ஸோ அந்த காலத்து முறைப்படி ஏதோ நிறைய சிகிச்சை எல்லாம் பண்றாங்க. பண்ணிட்டு என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி ஹீரோவுக்கு ரொம்ப அடிபட்டிருந்துமே அவன் அவனுடைய உடம்பை புஷ் பண்ணி பயங்கரமா வேலை பார்த்துருக்கான். அதனால தான் இப்போ இவனுக்கு ரொம்பவே ஃபீவர் இருக்குது. ஸோ இந்த ஃபீவர்லாம் இறங்கினதுக்கு அப்புறம் தான் கண் முழிப்பான் அப்படின்னு சொல்லிட்டேன். உடனே அப்பா வந்து ஹீரோயினை பார்த்து ஹீரோ மட்டும் கண் முழிக்கலன்னா உன்னை வந்து நான் உயிரோட விட்டு வைக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமுமே கிடையாது, ஸோ அவனை நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட அவர் சொன்னதுக்கோ என்னவோ ஆனால் நம்ம ஹீரோயின் ஹீரோவை நல்லாவே பார்த்துக்கிறா. நைட்டெல்லாம் ஹீரோ பக்கத்துலேயே உட்காந்து ஃபீல் பண்ணி ஹீரோவுக்கு ஒவ்வொரு புது துணியாக எடுத்து அவனுடைய மூஞ்சில வச்சு பார்த்துக்க அப்போ தான் அந்த இடத்துல ஒரு கத்தி இருக்கிறத ஹீரோயின் நோட் பண்ணுறாங்க. ஸோ அதை அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்துட்டு எப்படியும் நீ கண் முழிச்சாலுமே உன்னை உன்னுடைய அப்பா நாய் மாதிரி தான் யூஸ் பண்ணுவார், அதுவும் என்னால் என்ன அடிமையாக வச்சுக்கிட்டு இப்போ நீ உயிரோட இறந்த மாதிரி தான் இருக்கிற, அதனால நான் இங்கேயே முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன், உனக்கும் அதுதான் நல்லது எனக்கும் அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஹீரோயின் அப்படியே கத்தியால் குத்தலான்னு வரா. ஆனால் அவளால் குத்த முடியல. அந்த இடத்துலயே அப்படியே எமோஷ்னல் ஆக்கி அழ ஆரம்பிச்சிட்றாங்க. ஸோ என்ன நினைக்கிறான்னா ஹீரோவை அந்த அப்பாக்காரர் ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாரு இல்லையா, ஸோ அதுலேருந்து விடுதலை கொடுத்துடலான்ற மாதிரி நினச்சிருந்துருப்பாங்க. ஆனால் முடியாமல் போயிடுது. இப்போ கட் பண்ண அடுத்த சீனில் நம்ம ஹீரோ கண் முழிக்கிறான். கண் முழிச்சு சைடில் பார்த்தா கத்தி இருக்கும். அந்த டைம்ல அந்த வேலைக்காரனும் உள்ள வர, கண் முழிச்சிட்டீங்களா சார் அப்படின்னதும், நீ ஏன் என்ன நைட்டு ஃபுல்லாக பார்த்துக்கிட்ட அப்படின்னதும், சேச்சே நான் பார்த்துக்கல, அந்த வேலைக்கார பொண்ணு தான், ஐயோ மன்னிச்சிருங்க, உங்கள் ஒய்ஃப் தான் உங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நைட்டு ஃபுல்லாக உங்கள் பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னதும் நம்ம ஹீரோ நேராக ஹீரோயினை மீட் பண்ண போகிறான். ஹீரோயின் ஒரு இடத்துல நின்றுட்டு இருப்பாங்க. ஹீரோயின் கிட்ட வந்து பேசலான்னு வரும்போது ஹீரோயினும், நீங்கள் கண் முழிச்சிட்டிங்களா, ஏன் நடந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தலை சுத்தம், போய் உட்காருங்க அப்படி இப்படின்னு சொல்லும்போது, எதுக்கு நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, எனக்கு எல்லாம் ஓகே தான், ஆனால் நீ உனக்கு கிடைச்ச வாய்ப்பை மிஸ் பண்ணிட்ட, நான் தூங்கிட்டு இருக்கும்போது நீ என்னை கொலை பண்ணியிருக்கலாம், ஆனால் ஏன் கொலை பண்ணல, நீ உண்மையை சொல்லு அப்படின்னும் போது, எனக்கு சத்தியமாக தெரியல, நான் இப்போ என்ன நினச்சி கவலைப்படுறதா உங்களை பற்றி கவலைப்படுறதான்றது எனக்கு புரியல, நீங்கள் முழிக்காமலே போயிடுவீங்கன்ற மாதிரி கூட நான் கவலைப்பட்டேன், ஸோ அதுக்கு முன்னாடி என்னுடைய ரிவெஞ்செலாம் என்னன்னே தெரியல, எனக்கு இதுக்கப்புறமும் உங்களை கொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல அப்படின்னும் போது, என்னுடைய லைஃப் இப்போதைக்கு வேல்யூபிளாக இல்லைன்னு நினைக்கிறியா, அதனால தான் நீ என்னை கொல்லாமல் இருக்கிறியா அப்படின்னும் போது நம்ம ஹீரோயினும், இல்லை எனக்கு தெரியல, இதுக்கப்புறமும் என்னால் உங்களை கொல்ல முடியுமான்றது எனக்கு புரியல, ஏன்னா எல்லாருமே என்னை சாகடிக்கும்னு நினைக்கும் போது நீங்கள் தான் என்னை வாழ சொன்னீங்க, என்கிட்ட ஒன்று சொன்னீங்கல்ல, என்ன கொலை பண்ணணுன்றதுக்காகயாவது நீ வாழ ஆரம்பிக்கணும், அப்போ தான் உன்னால் என்ன கொல்ல முடியுன்ற மாதிரி சொன்னீங்கல்ல, ஆனால் நீங்களே உங்களுடைய உயிரை பணைய வச்சு என்ன நிறைய இதுலேருந்து காப்பாற்றிருக்கீங்க, அதெல்லாம் பார்க்கும்போது என்னால் உங்களை கொலை பண்ண முடியாதோன்றது எனக்கு தோணுது, ஏதோ நான் நரகத்தில் இருந்த மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னதும் நம்ம ஹீரோ சோகமா, ஸோ நான் உன்னை நரகத்தில் தள்ளிட்டேன்ற மாதிரி சொல்றியான்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை நான் அப்படி சொல்லலை, ஆனால் என்னால் எப்படி சொல்கிறதுன்றது புரியலை, உங்களை பார்த்தா மட்டும் எனக்கு ரிலீவாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே ஹீரோ பக்கத்தில் வந்துட்டு, உங்களை பார்த்தா மட்டும் எனக்கு ரிலீவாக இருக்குது, ஸோ எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணுங்க, எப்போதுமே என்னுடைய கண் பார்வையை விட்டு நீங்கள் தூரமாக போகக்கூடாது, அப்போ தான் என்னால் இந்த நரகத்துலேருந்து வெளியில் வர முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, மெல்ல நம்ம ஹீரோ அப்படியே ஹீரோயின் பக்கத்தில் வந்து ஹீரோயினுடைய கையை பிடிச்சி, எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல, ஆனால் என்னால் எதையுமே புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு ஹீரோயினுடைய கையை பிடிச்சி சொல்ல, இங்கே ஹீரோயின் வந்து கண் முழிக்கிறாங்க. மறுபடியும் அந்த கனவா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு அவளுடைய கையவே பார்க்குறா. ஸோ இந்த கையை தானே நம்ம ஹீரோ பிடிச்சிருந்திருப்பான். ஸோ அப்படியே பார்த்து இவளே அழ ஆரம்பிக்கிறா. நான் ஏன் அழ ஆரம்பிக்கிறேன், எனக்கு என்னாச்சு, இப்படிலாம் நான் அழுதனா நேற்று ஹீரோ கிட்ட பேசினதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடுமே, இருந்தாலும் நேற்று ரொம்பவே ஓவராக பேசிட்டோமோ, ஸோ நம்ம அவனை மீட் பண்ணி கொஞ்சம் ஏதாவது ஆறுதலாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா அதில் நம்ம அண்ணன்காரன் நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணணும் வீட்டுக்கு வான்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். ஐயோ அந்த அண்ணன் வேற மீட் பண்ணணும்னு சொன்னாரு அப்படின்னு நினச்சிட்டு இன்னைக்கு அவர்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடணும், என்னை பற்றியும் சரி அவனை பற்றியும் சரி அப்படின்னு சொல்லி வேகமாக வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அதே டைம்ல இந்த சைடு இந்த அண்ணன்காரன் பார்த்தீங்கன்னா லஞ்ச் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறான், அவனே ரெடி பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ ஹீரோ அவன்கிட்ட என்னன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி ஹீரோயினை இன்வைட் பண்ணியிருக்கிறேன், அவங்க வர போறாங்க, அப்படின்னதும் அந்த டைமில் யாரோ காலிங் பெல் அமுக்க அது ஹீரோயின் தான் தெரிஞ்சுக்கிட்டு அண்ணக்காரன் வெளியில் வந்து பேசும்போது நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, தனியாவா, சரி ஓகேன்னு சொல்லிட்டு சைடில் உள்ள கார்டனுக்கு கூட்டிகிட்டு போனா அங்கே நம்ம ஹீரோயின் வந்து எல்லாத்தையுமே பட்டு பட்டுன்னு சொல்கிறேன், அந்த மாதிரி என்னால் இதுக்கப்புறம் இருக்க முடியாது, நான் பாடி கார்டாக இருக்க முடியாது, அது போக உங்கள் தம்பி ஒன்றும் உங்கள் தம்பி கிடையாது அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே பட்டு பட்டுன்னு சொல்கிற மாதிரி சொல்கிறா. பார்த்தா அது எல்லாமே கனவு காண்டு வச்சிருக்கிறா. ஐயோ நான் எப்படி இவர்கிட்ட சொல்லுவேன், இவர் என்ன நினைப்பாருன்னு தெரியலையே, இப்போ இவரை வேற தனியாக கூட்டிகிட்டு வந்துட்டோமே, ஏதாவது சொல்லணுமே அப்படின்னு. இந்த மாதிரி ஹீரோவுக்கு லவ்வர் வேற இருக்குதுல்ல, அவங்க இருக்கும்போது என்னால் எப்படி வீட்டில் இருக்க முடியும், அதனால என்னால் இனிமேல் இந்த வீட்டுக்கு வர முடியாதுன்ற மாதிரி சொல்ல, இதுதான் நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்கல்ல, இதை தான் நீங்கள் தனியாக சொல்லணும்னு சொன்னீங்களா அப்படின்னு அண்ணக்காரன் கேட்கும்போது, ஐயோ முன்னாடியே சொல்லிட்டேனா, எனக்கே மறந்துடுச்சுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி வாங்க சாப்பிட போலான்ற மாதிரி சாப்பாடுக்கு கூட்டிட்டு போறாரு. இங்கே நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினே பார்க்குறான், என்ன இவ அவ்வளோ வாய் பேசினா இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறாளேன்ற மாதிரி நம்ம ஹீரோயினும் சிரிச்சு அப்படியே நைஸாக சமாளிக்கிறாங்க. அதே டைம்ல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே சீ ஃபுட் தான் வச்சிருப்பாங்க. அதுவும் இந்த அண்ணக்காரனே செஞ்சு வச்சிருந்திருப்பான். ஹீரோயினை பார்த்து நல்லா சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கு சீ ஃபுட்னா பிடிக்காது, ஏன் தெரியுமா, சின்ன வயசுல நாங்கள் ரெண்டு பேரும் கடலுக்கு பக்கத்தில் விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு பாறை மேலே ஏறி என் தம்பி வந்து விளையாடிட்டு இருந்தான். அப்போ தெரியாதனமா தண்ணிக்குள்ள விழுந்துட்டான். ஸோ அவனை காப்பாத்துறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. அப்போ தான் அவன் ஒரு வார்த்தை சொன்னான், அன்னையில இருந்து அவன் சீ ஃபுட் சாப்பிட மாட்டான்ற மாதிரி, ஏன்னா அந்த சீ ஃபுட்டில் கடல் ஸ்மெல் அடிக்குன்றதுக்காக. ஸோ இன்னி வரைக்குமே சீ ஃபுட் வந்து அவன் சாப்பிட்டது கிடையாது, இதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குதா அப்படின்னு ஹீரோவை பார்த்து கேட்கும்போது நம்ம ஹீரோவும் தெரியலையேன்ற மாதிரி சொல்ல வரும்போது ஹீரோயின் வந்து ஹீரோடைய காலிலே அடிச்சு, டேய் உங்க அண்ணன்ட்ட பொறுப்பா பதில் சொல்றா அப்படின்ற மாதிரி சைக்கிளே சொல்றாங்க. ஹீரோவும் ஆமா ஆமா எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட உடனே அண்ணன் காரணம் சரி ஓகே நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, நான் ஒயின் எடுத்துட்டு வரேன்ற மாதிரி கிளம்பிட போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ கேள்வியெல்லாம் கேட்கறான், என்னை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு போனேன், இங்க வந்து இப்போ நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கிற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அப்படியா சொன்னேன் நானு, சரி ஓகே அதெல்லாம் மறந்துடு, அது போக நான் நிறைய யோசித்து பார்த்தேன்ப்பா, அப்பதான் எனக்கு தெரிஞ்சது நான் ரொம்பவே பட்டு பட்டுன்னு நிறைய உன்னை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டேன் போல, அது போக ஒருத்தவங்களை பிரியறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, இப்போ அந்த அண்ணனே எடுத்துக்கோ, அவங்க தம்பியோடைய உடம்புல அவன் தம்பி இல்லைன்னு நினைச்சா அவங்க என்ன மாதிரியான ஃபீல் பண்ணுவாங்க, ஸோ அதெல்லாம் உனக்கு புரியுமா அப்படின்னும் போது நம்ம ஹீரோ ஹீரோயினை பார்த்துட்டு எனக்கு தெரியாதுன்னு நினைக்காத, உன்னுடைய அப்பா இறந்து போகும்போது நான் உன் பக்கத்துல தான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஹீரோயின் அப்படியே எமோஷனல் ஆகுறாங்க. அந்த டைம்ல அண்ணன்காரனும் வந்துடுறான். ஸோ அண்ணன்காரனுக்கு தெரியாம பாத்துக்கணுன்ற மாதிரி நம்ம ஹீரோயின் முடிவு எடுத்துட்டாங்க போல. அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை ஹீரோயினை கொண்டு போய் விட சொல்லியிருந்திருப்பான். அதனால ஹீரோ ஹீரோயின் கிட்ட மெதுவாக பேசிட்டே நடந்து போயிட்டு இருக்க இங்க அந்த அண்ணன்காரன் அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. அந்த ஒவ்வொரு தட்டை எடுத்து டஸ்ட்பின்ல போட்டுட்டு இருக்கிறான். சின்ன வயசுல கடலுக்குள்ள தண்ணிக்குள்ள விழுந்தது நீ கிடையாது, நான் தான், நீ தப்பா சொல்லிட்ட அப்படின்னா நீ என் தம்பி கிடையாதா அப்படின்னு அழுதுகிட்டே எல்லாத்தையுமே தூக்கி போட அதே சைடில் இந்த சைடு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் பேசிட்டே வராங்க. ஹீரோ கிட்ட சாரியும் கேட்குறாங்க, நான் அப்படிலாம் பேசியிருக்க கூடாது தான், ஸோ மறுபடியும் நான் அந்த மாதிரி கனவு கண்டேன், அதில் நிறைய நான் பார்த்தேன், அதில் அந்த ஹன்ரிட்டாவுக்கு உன் மேலே காதல் வந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு, ஆனால் கடைசியில் உங்க ரெண்டு பேருக்கும் என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் வந்து எனக்கு இப்போ ரொம்பவே அதிகமாயிடுச்சு, அதனால நான் உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன், நான் ரெகுலராக கனவு காண போகிறேன், உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அப்படி என்னதான் நடந்துச்சுன்றதை நான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோவும் அப்படியே ஹீரோயினையே பார்க்குறான். அதோட இந்த பார்ட் முடியுது. ஸோ செமையாக இருந்துச்சுல்ல, செம்ம இன்ட்ரெஸ்டாக போகுது. கடந்த காலத்தில் நம்ம ஹீரோயின் உண்மைக்குமே ஹீரோ லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் ஹீரோயினை கொலை பண்ண வேண்டிய அவசியம் இருந்திருக்காது இல்லையா? ஸோ ஏன் கொலை பண்ணாங்க? ஒருவேளை அந்த ரீசன் தானா, இல்லைனா வேற ஏதாவது ரீசன் இருக்குமான்றத நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அண்ணன்காரனுக்கு வேற உண்மை தெரிய வந்துருச்சு. ஸோ அவன் என்ன பண்ண போறான் அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்த பாட்டில் பார்க்கலாம். சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.